அத்தியாயம் ஒன்று. யோகா என்றால் என்ன? யோகா என்றால் ஒருங்கிணைத்தல். யுஜதே அனேன இதி யோக. யுஜதே அனேன இதி யோகக. இவைகளின் இணைதல். உஜ் உடல், உணர்வுகள், மனம் இணைதல். ஜீவாத்மா பரமாத்மா இணைதல். புலன்கள் மற்றும் மனதின் மீது ஏற்படும் ஒரு ஆதிக்க நிலை. புலன்கள் மற்றும் மனதின் மீது ஏற்படும் ஒரு ஆதிக்க நிலை. கதோபதிஷத். மனதில் ஏற்படும் எண்ணச் சுழல்களை தடுத்தல். யோகக சித்த விருத்தி நிரோதக. யோக மகரிஷி பதஞ்சலி. திறமையுடன் செயல்படுதல். யோகக கர்மஸ்ரீ கௌசலம். கர்மஷி கௌசலம். யோகக கர்மஷி கௌசலம். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர். எல்லாவற்றையும் ஒரே விதமான பாவத்துடன் எதிர்கொள்ளுதல். சமத்துவமாக. சமத்துவம் யோகக உச்சதே. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர். மனதை அமைதியாக்க ஒரு தேர்ச்சியுள்ள நேர்த்தியான முறை. யோக வசிஷ்டா. துக்கத்தின் இணைப்பிலிருந்து விடுதலை அடைதல். துக்க சம்யோக வியோகம் யோக சந்நிதம். துக்க சம்யோக வியோகம் யோக சந்நிதம். பகவத்கீதையிலிருந்து பகவான் கிருஷ்ணர். யோகா என்பது சமாதி. யோகக சமாதி. வியாசரின் யோக பாஷ்யம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.